Friends, welcome to our channel. Coming twelfth July group four exam start ஆக போகுது. எல்லாருமே எக்ஸாம்ஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. நமக்கு O M R ஷீட்ஸில் ஒரு சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ப்ரீவியஸ் O M R sheets ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்துச்சு. இந்த டைம் அப்படி கிடையாது. என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். அதே மாதிரி நாம் என்னென்ன கரெக்ஷன் செக் பண்ணணும், எந்த மாதிரி ஃபில் பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஹாலுக்கு எயிட் நைன் ஓ கிளாக்கு உங்களுடைய எக்ஸாம் ஹாலுக்கு ரீச் ஆகிடணும். உங்களுடைய எக்ஸாம் சென்டருக்கு எயிட் தேர்ட்டிக்கே நீங்கள் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நைன் ஓ கிளாக் என்ட்ரு ஆன உடனே உங்களுக்கு O M R sheets கொடுத்துருவாங்க. நைன் ஃபிஃப்டீனுக்கு உங்களுக்கு கொஷின்ஸ் பேப்பர் கைக்கு வந்துடும். Nine thirty you have to start your examination. First உங்களுடைய O M R sheet பார்த்த உடனே நீங்கள் என்னென்ன செக் பண்ணணும் அப்படின்னா, சீ சீரியல் நம்பர், உங்களுடைய photo, name, register number, subject, centre, venue, date and session, இது எல்லாமே வந்துட்டு அவங்களே ஃபில்லப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய கொஷின் பேப்பர்ஸில் எல்லா பேஜ்லேயுமே கொஷின்ஸ் வந்து ஃபில்லப் ஆகிருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஷின் புக்லெட் நம்பர், இந்த தடவை நாலே நாலு நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயரில் நமக்கு சிக்ஸ் நம்பர்ஸ் வந்து இருந்தது. இந்த தடவை நாலு நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. அந்த நாலு நம்பரும் என்ன அப்படின்றத நீங்கள் இந்த பாக்ஸில் வந்து ஃபில்லப் பண்ணணும். இந்த பாக்ஸில் நீங்கள் question booklet number fill up பண்ணலை அப்படின்னா உங்களுடைய O M R sheet வந்து இன்வேல்யூபிளாக ஆகிடும். ஸோ இதை கரெக்டாக பண்ணுங்கள். மேலே இந்த பாக்ஸில் நம்பர்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு கீழே கரஸ்பாண்டிங் ரவுண்டில் நீங்கள் என்ன பண்ணணும், ஷர்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இன்விஜிலேட்டருக்கு கொடுத்துருப்பாங்க இந்த பாக்ஸு. இது வந்து இன்விஜிலேட்டர் பார்த்துப்பாங்க. இந்த இடத்துல நாம் வந்து என்ன எதுவும் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து தேர்வரின் உறுதிமொழி, அதாவது நமக்கு பேஜ் நம்பர் டூவில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையுமே ரீட் பண்ணிவிட்டு நான் இது எல்லாத்தையும் ரீட் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு டெக்ளரேஷனுக்காக நமக்கு இந்த சிக்னேச்சர் கேட்குறாங்க. இந்த இடத்துல உங்களுடைய சைன் கண்டிப்பாக இருக்கணும். அந்த சைன் இல்லைனாலுமே உங்களுடைய O M R sheet invaluable ஆகிடும். ஓகே, இதுதான் ஃபஸ்ட்டு பேஜில் நம்ம என்னென்ன பண்ணணும், நம்மளுடைய நேம், ரெஜிஸ்டர் நம்பர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். Next question booklet number fill up பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய சைன், இந்த மூணையுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் டூவில் நமக்கு எக்ஸாம்ஸ் வந்து எழுத வேண்டிய questions twenty two hundred questions வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் கரஸ்பாண்டிங் ரவுண்டில் என்ன பண்ணணும், ஷர்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு கொஷினுக்கு ரெண்டு தடவை ஷேர் பண்ணக்கூடாது. சப்போஸ் அந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஒரு கொஷினுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க.
நெக்ஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் கொஷினுமே எல்லாருமே அட்டன் பண்ணணும். If suppose நீங்கள் டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே வந்து நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இரநூறு கொஷினுமே நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பாக்ஸில் ஆம் அப்படின்றத ஷர்ட் பண்ணிவிட்டு கீழே உள்ள பாக்ஸில் டேஷ் போட்டால் போதும். If suppose நீங்கள் இரநூறு கொஷின்ஸுமே அட்டன் பண்ணலை அப்படின்னா இந்த பாக்ஸில் இல்லை அப்படின்றத ஷர்ட் பண்ணிவிட்டு கீழே எத்தனை கொஷின் அட்டன் பண்ணலை அப்படின்றத நீங்கள் கவுண்ட் பண்ணி எழுதணும். அடுத்து இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தம்ப் இம்ப்ரெஷன் இல்லைனாலுமே உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க்கானது ரெடியூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சொன்னதான், இருந்தாலும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு கருப்பு மையுடைய பால் பாயிண்ட் பென்னு தான் நம்ம பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் ஓஎம்ஆர் ஷீட்டில் தேவையில்லாமல் எந்த ஒரு குறியீடோ எந்த ஒரு டிக் மார்க்கோ நாம் எந்த இடத்துலையுமே வைக்கக்கூடாது. மூன்றாவது, ஓஎம்ஆர் ஷீட்டில் பேஜ் நம்பர் ஒன்றில் நம்மளுடைய சிக்னேச்சர் கண்டிப்பாக இருக்கணும். நான்காவது, அவங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாள் கொஷின் பேப்பர் புக்லெட் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருமே நீங்கள் ஃபில்லப் பண்ணியிருக்கணும். இந்த நாலுல நீங்கள் எதை மிஸ் பண்ணாலுமே உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட் இன்வேல்யூபிள் ஆயிடும். நெக்ஸ்ட்டு பாயிண்ட் ஃபைவ் மார்க் எது எதுக்கெல்லாம் ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்திலும் கருமையாக்காது இருத்தல். அதாவது என்ன அப்படின்னா, கொஷின்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா, இரநூறு கொஷின்ஸும் அட்டன் பண்ணாமல் மிஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த இதுக்கு உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பேஜ் நம்பர் ஒன்னில் நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கணும் இல்லையா, அது வந்து வைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து ரெடியூஸ் ஆகும். அடுத்து ஃபைனலாக இன்விஜிலேட்டர் வந்து சைன் பண்ணணும். இன்விஜிலேட்டர் சைனும் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, எல்லாரும் நல்லா ப படிச்சுட்டு இருப்பீங்க. All the best for your examinations. Two days பிஃபோரில் இருந்தே வந்துட்டு ஃபுட்டெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. அதாவது ரொம்ப கடையிலலாம் வாங்கி சாப்பிடாதீங்க, அது உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கும். ஸோ வீட்டிலே ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. அதே மாதிரி எக்ஸாமுக்கு முந்தின நாள் வந்து நான் ஓவர் நைட் படிக்கிறேன் அப்படின்லாம் படிக்காதீங்க. எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக நமக்கு தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். If suppose நீங்கள் தூங்காமல் இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாஸ் டிஃபிகல்ட்டிஸ் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலைமை வரும். என்ன ஆனாலும் சரி, அட்லீஸ்ட் எயிட் ஹவர்ஸ் நல்லா தூங்குங்க.
அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றதுல தான் நீங்கள் இத்தனை நாள் படித்த படிப்பே இருக்குது. ஸோ த்ரீ ஹவர்ஸ் எந்த கொஷின்ஸ் உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருந்தாலுமே அந்த இதை வச்சு நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகிக்காதீங்க. ஃபஸ்ட்டு எந்தெந்த கொஷின்ஸ் வந்து ஈஸியாக இருக்கோ அதை வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. If suppose வந்துட்டு நீங்கள் கொஷின்ஸ் எல்லாம் நடுவில் விட்டுட்டு வரீங்க அப்படின்னா உங்களோட கொஷின் பேப்பரில் ஃபஸ்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கொஷின்ஸாக அட்டன் பண்ணும் போதில் நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்ஸில் என்ன பண்ணுவீங்க, அதை விட்டுட்டு வந்திருப்பீங்க. அப்போ விட்டுட்டு வரும்போதில் எந்த கொஷின் விட்டோம் அப்படின்றதே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் ஏதாவது கொஷின்ஸ் வந்து விட்டுட்டு அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொஷின் பேப்பரில் அந்த கொஷின் நம்பரை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க ஆர் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நான் யோசித்து கொஷின் பண்ண ஆன்சர் பண்ணணும் கொஷின்ஸ்க்கு அப்படின்னு நினைக்கிற கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் விட்டுட்டு பின்னாடி ஆன்சர் பண்ணிக்கலாம். If suppose உங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது, எனக்கு கொஷின்ஸ் தெ கொஷின் வந்து ஆன்சரே தெரில அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. எல்லாருமே அந்த டிஃபிகல்ட்டியை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாசிட்டிவாக எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறீங்களோ அது வரைக்குமே உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாகவே நடக்கும். All the best for your examinations. Thank you.